உறவுகளே, நாங்கள் இன்றைக்கு பனம்பழத்தில் பால் புட்டு செய்ய போகிறோம். அதைத்தான் இப்போ நீங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகிறீங்க. இந்த பனம்பழத்தை எடுத்து நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்டா, நம்மளுடைய தோல் இடித்து கழுவி நீட்டாக வச்சிருக்கிறோம். அப்போ இனி என்ன செய்யறோம்டா, அதை பிணைஞ்சு பானிங்க எடுக்க போகிறோம். பனம்பழத்தில் இந்த பானை பிணைஞ்சு பானிங்க எடுக்க போகிறோம். பனங்காயை பிணைஞ்சு எடுத்து பானி எடுத்துக்கொண்டு வந்துட்டோம். இப்போ இந்த பானியை எடுத்து நல்லா வடிவாக வடித்து தும்பொண்டமில்லாம் வடித்து எடுத்து கொஞ்சம் நீட்டாக காய்ச்ச விடணும். கொஞ்சம் காய்ச்சி பட்டாத்தான் நல்லா காய்ச்சி பட்டாத்தான் அது கொஞ்சம் கசப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். இப்போ காய்ச்சாமல் நாங்கள் புட்டை குழைச்சோம்னு சொன்னால் கசக்கும். இது கொஞ்சம் நல்லா முருகும் வரையும் காய்ச்ச விடணும். காய்ச்சி எடுத்து தான் புட்டுக்கும் மாவு போட்டு குழைக்கவும். பால் புட்டுக்கு இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், ஏலக்காய் கொஞ்சம் போடுவோம். ஏலக்காய் பவுடர் இடித்து பவுடர், கொஞ்சம் உப்பு, அது ஒரு தேங்காய், தேங்காய் திருவின பூ, தேங்காய் பூ, ஒரு தேங்காயில் திருவின பூ, மூன்று சுண்டு வறுத்து இடித்த அரிசி மாவுக்கு ஏலக்காய் பவுடர் கொஞ்சம், உப்பு கொஞ்சம் போட்டு அளவான உப்பு போட்டு நாங்கள், மற்றது ஒரு தேங்காய், கால் கிலோ சீனி, கால் கிலோ சீனியும் போட்டு அப்புறம் நாங்கள் காய்ச்சி ஆற விட்ட பனங்காய் எடுத்த பானி, பானியையும் விட்டு பானியை கா குழைச்சி இறுக்கமாக வேற இறுக்கமாக தான் குழைக்கணும். இப்போ அதுக்களவாக தான் நாங்கள் விடணும். பானியை கூட விடக்கூடாது. பானியை காய்ச்சி ஆற விட்டு நாங்கள் தானே இந்த பானியையும் விட்டு மாவையும் போட்டு குழைச்சி எடுக்க வேணும். குழைச்சி இறுக்கமாக குழைச்சி எடுக்கணும். புட்டு பதம் மாதிரி நல்லா இறுக்கமாக குழைச்சி எடுத்தால் தான் புட்டுக்கு குழைச்சி உருட்டி அவிக்கலாம்.
இந்த பதத்தில் உ குழைச்சி எடுக்க வேணும். எடுத்து போட்டு தான் சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி நீத்துப்பட்டியில் போட்டு அவிக்க வேணும். இப்போ நாங்கள் இந்த பதத்தில் குழைச்சிட்டோம் மாவை. இனித்தான் உருட்டி நீத்துப்பட்டியில் அவிக்கிறோம். இதான் இதை சின்ன சின்ன உருட்டி எடுக்க வேணும். எடுத்து போட்டு தான் நீத்துப்பட்டியில் வச்சு அவிக்கணும். இந்த உருட்டின உருண்டையை நல்லா நீட்டாக அவிச்சாச்சு. இப்போ அவிச்சு இனி கொட்டி நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா ஆற விட போகிறோம். ஆற விட்டுட்டு ஆற விட்டுட்டு ஒட்டி ஒட்டியாக இதை எடுக்க போகிறோம். எடுத்துட்டு எடுத்து முதல் பால் நல்ல இறுக்கமாக பாலை புழிஞ்சு இந்த பாலை பாலுக்கேற்ற சீனியையும் போட்டு அளவாக நல்லா காய்ச்சி எடுக்க வேணும். பாலை காய்ச்சி போட்டு இந்த உருண்டையை போட்டு கிண்ட வேணும். இந்த பாலுக்கு இந்த ஆறின உருண்டையை போட்டு கிண்டி எடுக்க வேணும். புளிஞ்ச முதல் பாலுக்கு நாங்கள் ஒரு சில்வர் சீனியை போடுறோம். சீனியை போட்டு சொட்டு உப்பும் போடணும். உப்பு தூள் போடணும் ஒரு கொஞ்சம் போட்டுட்டு நல்லா அந்த பாலை காய்ச்சணும். காய்ச்சி கொஞ்சம் அந்த இருக்க பதமாக பால் வரும் வரையும் நாங்கள் காய்ச்சி போட்டு இந்த உருண்டை வச்சிருக்கிற உருண்டையை இதுக்க போட்டு கிண்ட வேணும். இப்போ நாங்கள் இப்போ பாலை காய்ச்சுவோம்.
இப்போ நாங்கள் முதல் பாலும் சீனியும் போட்டு நல்லா காய்ச்சி போட்டோம். இப்போ காய்ச்சினதுக்கு அவிச்ச புட்டை வந்து போட போகிறோம். அவிச்ச புட்டு கொண்டே போட்டுட்டு இது நல்லா கிண்டி எடுக்க வேணும். போட்டுட்டு தண்ணி இந்த பால் வத்தி இறுகும் வரை நாங்கள் கொஞ்சம் விட்டு விட்டு கிண்டி எடுத்து அப்படியே பால் வத்தி இறுகி வரும். என்ன தெரியும்? ம் நல்லா பால் புட்டு நல்லா இறுக்கமாக பால் காய்ச்சப்பட்டு வந்துடுது. இனி நாங்கள் இப்படி என்ன செய்வோம்டா, ரக்கி அப்படியே இறுக்கி மூடி விட்டுட்டு ஆறு மணிக்கு கழிச்சு தான் சாப்பிட வேணும். இப்போ சுட சுட இதை சாப்பிடக்கூடாது. சரி, இந்த காணொளி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நன்றி.